இன்றைய தினம் மார்கழி மாதம் ஐந்தாவது நாள். ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையின் ஐந்தாவது பாடலை இப்பொழுது சிந்திப்போம். எம்பெருமான் கண்ணனிடம் மாறாத பக்தி செலுத்தி மனமொழி மெய்களால் அவனுக்கு தொண்டு செய்தால் நோன்புக்கு இடையூறாக விளங்கும் அனைத்து தடங்கல்களும் தீயினில் போட்ட தூசு போல காணாமல் போகும் என்ற உண்மையை எடுத்துரைக்கும் வகையில் நம்பிக்கை மந்திரமாக இந்த ஐந்தாம் பாசுரம் விளங்குகின்றது. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். கண்ணனுடைய தொடர்பு கிடைத்த காரணத்தினால் யமுனை நதியானது தூய பெருநீர் யமுனை என்று புகழ் பெற்று விளங்குகின்றது. யசோதை கண்ணனை கயிற்றால் கட்டினாள். கயிறு கட்டப்பட்டதால் அவன் வயிற்றில் தழும்பு ஏற்பட்டது. தாமோதரன் என்றால் வயிற்றில் தழும்பை உடையவன் என்பது பொருள். மாயச் செயல்களை புரிந்தவனும் வடமதுரையில் அவதரித்தவனும் தூய்மையான யமுனை நதிக்கரையில் வாழ்பவனும் ஆயர் குலத்தினின் மணியாக விளங்குபவனும் தன்னை பெற்ற தாயின் வயிற்றிற்கு பெருமையை உண்டாக்குபவனுமாகிய கண்ணனை நாம் தூய்மையோடு வந்து மலர்களைக் கொண்டு அர்ச்சித்து வாயினால் அவனுடைய புகழை பாடி மனத்தினால் அவனை தியானம் செய்தால் நாம் முற்பிறப்பில் செய்த பாவங்கள் மட்டுமல்ல, இந்த பிறப்பில் விளையும் பாவங்களும் தீயிலிட்ட பஞ்சு போல மறைந்து அழிந்து போகும். ஆகையால் என்றென்றும் கண்ணனின் திருநாமத்தையே மனனம் செய்வோம் என்று நமக்கு அறிவுறுத்தும் விதமாக இந்த பாடலை ஆண்டாள் நாச்சியார் அருமையாக அமைத்திருக்கின்றார். கண்ணனின் மகிமையை அறியாதவர்களும் கூட மனம் மொழி மெய்களால் அவனுக்கு அடிபணிந்தால் அவன் அருள் என்றென்றும் அவர்களுக்கு வாய்க்கப் பெறும். தகுதியின்மையை எண்ணி பக்தி செய்ய தயங்க வேண்டாம் என்னும் உண்மை இந்த பாசுரத்தில் உணர்த்தப்படுகின்றது. இப்போது மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவையின் ஐந்தாவது பாடலை சிந்திப்போம்.
மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிறீ கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய் காண் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய் என்று இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. சிவபெருமானின் அளவற்ற பெருமையை கேட்ட பின்பும் படுக்கையை விட்டு எழுந்து வராமல் உறக்கத்திற்கு அடிமையாகி கிடக்கிறாள் ஒரு பெண். அந்த பெண்ணை பார்த்து மற்றவர்கள் சிவபெருமானின் பெருங்குணத்தை மீண்டும் மீண்டும் எடுத்து கூறி அவளை எழுப்ப முற்படுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. மயிர்சாந்து பூசி மணக்கின்ற கூந்தலை உடைய பெண்ணே, சிவபெருமான் எப்படிப்பட்டவன் என்றால் திருமாலும் நான்முகனும் காண முடியாத அளவிற்கு மிகவும் பெரியவன். என்றும் பொய்யையே பேசும் வஞ்சகப் பெண்ணே, பாலோடு தேன் கலந்தாற் போல இனிமையான வார்த்தைகளை பொய்யை கொண்டு உரைப்பவளே, மனிதர்களும் தேவர்களும் வேறு உலகத்தவர்களும் அறிய முடியாத சிவபெருமான் நம்மை ஆட்கொண்டு நமக்கு அருள் செய்து நமது குற்றங்களை போக்கும் தன்மையை நாம் ஓலமிட்டு பாடினாலும் கூட நீ அதை உணர்ந்து கொள்ளாமல் படுத்து கொண்டிருக்கிறாயே, இதுதான் உனது அன்பின் தன்மையோ என்று எழுப்ப வந்த பெண்கள் கேட்கின்றார்கள். இந்த பாடலின் உட்பொருளை நோக்கினோம் என்றால், திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் அடிமுடியை காட்டாமல் மறைத்து வைத்த சிவபெருமான் ஒரு எளிய அடியாரின் பக்திக்கு தன்னையே காணிக்கையாக்கி விடுகின்றான். திருவண்ணாமலை திருத்தலத்தின் புராணத்தை குறிப்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது.